Hi guys, I am Prashanth. நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர் நாமக்கல் புதிய பேருந்து நிலையமில் தாங்க நம்ம இப்போ இருக்கோம். என்னப்பா தமிழ்ல Karur new bus ஸ்டாண்டோட விலாகுன்னு போட்டுட்டு நாமக்கல்லேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறியே அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அதுக்கு ஒரு குட்டி ரீசன் இருக்குங்க. அந்த குட்டி ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ புது பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து எந்த வழியாக போகுது அப்படிங்கிறத நான் நோட் பண்ணலாங்கிறதுக்காக தாங்க நாமக்கல்லேருந்து இந்த vlog-ஐ நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் Karur new bus stand திறப்பு விழா பண்ணி வச்சது எப்போ, அப்புறம் அந்த பஸ் ஸ்டாண்டை பற்றின மற்ற இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம போக போக பார்க்கலாங்க. சரி ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம travelling enforcer சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்க அந்த ஆப்ஷனையும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம நாமக்கல் புதிய பேருந்து நிலையம் திறப்பு விழா பண்ணி கிட்டத்தட்ட ஒரு வருடம் நிறைவடைய போகுதுங்க. கரெக்டாக அக்டோபர் 22 வந்துச்சுன்னா ஒரு வருடம் நிறைவடைய போகுது. இன்னும் கிட்டத்தட்ட 13 நாட்கள் இருக்குது. அதையும் நான் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணிக்கிறேன். கைஸ், Karur க்கு நம்ம நாமக்கல் பழைய பேருந்து நிலையம் ஆப்ரேஷனில் இருந்தப்போ 30 ரூபா சார்ஜ் பண்ணியிருந்தாங்கங்க. புது பேருந்து நிலையம் நாமக்கலுக்கு வந்ததுக்கப்புறம் 33 ரூபா சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. நாமக்கல் புதிய பேருந்து நிலையம்லேருந்து Karur புதிய பேருந்து நிலையமுக்கு 2 ரூபாய் அதிகமாக 35 ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்கங்க. ப்ரைவேட் பஸ்ஸஸில், எக்ஸ்பிரஸ் பஸ்ஸஸில் இன்னும் கொஞ்சம் சார்ஜஸ் இன்க்ரீஸ் ஆகும்.
பழைய பேருந்து நிலையம் போகிறவங்கள திருக்காம்புலியூர் ரவுண்டானா பைபாஸில் இறக்கி விட்டுறாங்கங்க. நம்ம அப்படியே நேராக போனோம்னா புது பஸ் ஸ்டாண்டுக்கும் போயிடலாம்.
மதுரை போகிற ஹைவேஸில் இருந்து சுக்காலியூர் அப்படிங்கிற இடத்துல இருந்து தாங்க லெஃப்டில் கட் பண்ணி நியூ பஸ் ஸ்டாண்டுக்கு போக போகிறோம். ஃபைனலி Karur புதிய பேருந்து நிலையம்க்கு நம்ம வந்துட்டோங்க. இப்போ இந்த பஸ் ஸ்டாண்டை பற்றின ஒரு சின்ன ஓவர்வியூவை பார்த்துடலாமா? இந்த பஸ் ஸ்டாண்டு லொக்கேட் ஆகிருக்கிற இடம்னு பார்த்தோம்னா திருமாநிலையூர் அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் தாங்க லொக்கேட் ஆகிருக்கு. ஜூலை 9 அன்னைக்கு திறப்பு விழா பண்ணி வச்சுருக்காங்க.
அக்டோபர் 6 அன்னைக்கு தாங்க மக்கள் பயன்பாட்டிற்கு இந்த பஸ் ஸ்டாண்டு வந்திருக்கு. இந்த புதிய பஸ் ஸ்டாண்டில் டோட்டலாக 68 பஸ் பார்க்கிங்கான ஸ்பேசஸும் அப்புறம் 82 கடைகளுக்கான ஸ்பேசஸும் தந்திருக்காங்க. இப்போ இந்த Karur புதிய பேருந்து நிலையம்க்கு வர பஸ்ஸஸ் எல்லாமே எந்த ரூட் வழியாக வருது அப்படிங்கிறத பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு வந்து சேலம் நாமக்கல்ல இருந்து வர பஸ்ஸஸ் எல்லாமே திருக்காம்புலியூர் பைபாஸ், அப்புறம் வந்து சுக்காலியூர் பைபாஸ் வழியாக new bus stand வருது. அதே மாதிரி தாங்க மதுரை திண்டுக்கல்ல இருந்து வர பஸ்ஸஸ் எல்லாமே சுக்காலியூர் பைபாஸ் வழியாக Karur new bus stand வந்தடையுது. திருச்சியில இருந்து வர பஸ்ஸஸ் எல்லாமே திருமாநிலையூர் ரவுண்டானா வழியாகவும், கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு இந்த ரூட்ல இருந்து வர பஸ்ஸஸ் எல்லாமே திருக்காம்புலியூர் ரவுண்டானா வந்து பழைய பஸ் ஸ்டாண்டு, திருமாநிலையூர் ரவுண்டானா வந்து புது பஸ் ஸ்டாண்டு வருதுங்க. சரி ஓகே வாங்க, இப்போ நம்ம பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போயிட்டு எந்தெந்த பிளாட்ஃபார்மில் எந்தெந்த ஊருக்கு போகிற பஸ்ஸஸ் எல்லாமே நிற்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். என்ட்ரன்ஸ்லேயே பைக் பார்க்கிங்கும் தந்திருக்காங்க. பட் ஆனால் இது பெய்டு பார்க்கிங்கா இல்லை ஃப்ரீ பார்க்கிங்கான்னு தெரியல. அது ஏதாச்சும் தெரிஞ்சிச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது தாங்க மெயின் என்ட்ரன்ஸ். அப்படியே உள்ளே வந்தோம் அப்படின்னா இப்படி தாங்க இருக்கும் பஸ் ஸ்டாண்டு. அப்புறம் இந்த ஃப்ரண்ட்லேயே ரூட் போர்டும் போட்டிருப்பாங்க, எந்தெந்த பிளாட்ஃபார்மில் எந்தெந்த ஊருக்கு போகிற பஸ்ஸஸ் எல்லாம் நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு போர்டும் போட்டிருப்பாங்க. என்ட்ரன்ஸில் பார்த்தோம் அப்படின்னா அந்த சைடு பேசஞ்சர் வெயிட்டிங் ஹாலும், இந்த சைடு ஒரு பேசஞ்சர் வெயிட்டிங் ஹாலும், அப்புறம் வந்து அங்கே லக்கேஜ் கவுண்டர் ஒன்று தந்திருக்காங்க. அப்புறம் இந்த சைடு வந்து ஏடிஎம் அறைன்னு தந்திருக்காங்க. பட் ஆனால் இன்னும் எந்த ஏடிஎம்ஸும் செட்டப் பண்ணல, ஃப்யூச்சரில் எல்லாம் செட்டப் பண்ணிடுவாங்க. அப்புறம் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எல்இடி போர்டு, அந்த போர்டில் பார்த்தீங்கன்னா Karur new bus stand, date, time, day இதெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த Karur new bus ஸ்டாண்டில் இருக்கிற பிளாட்ஃபார்ம்ஸை பற்றி ஷார்ட் ஃபார்மாக பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்மில் திண்டுக்கல் மதுரை வழியாக போகிற பஸ்ஸஸும், செகண்ட் பிளாட்ஃபார்மில் நாமக்கல் சேலம் வழியாக போகிற பஸ்ஸஸும், தேர்டு பிளாட்ஃபார்மில் மணப்பாறை திருச்சி வழியாக போகிற பஸ்ஸஸும், ஃபோர்த்து பிளாட்ஃபார்மில் கோவை திருப்பூர் ஈரோடு வழியாக போகிற பஸ்ஸஸும், ஃபிஃப்த்து பிளாட்ஃபார்மில் தாராபுரம் பொள்ளாச்சி வழியாக போகிற பஸ்ஸஸும், சிக்ஸ்த்து பிளாட்ஃபார்மில் சென்னை பெங்களூர் போகிற பஸ்ஸஸும் நிறுத்தி வச்சுருப்பாங்க. இந்த புதிய பேருந்து நிலையமில் மொத்தம் 6 பிளாட்ஃபார்ம்ஸ் தந்திருக்காங்க. அதில் ஒன் பை ஒன்னாக நம்ம இப்போ எந்தெந்த ஊருக்கு போகிற பஸ்ஸஸ் எல்லாம் நிற்கும்னு பார்த்துடலாமா? இந்த ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்ம்லேருந்து எந்தெந்த ஊருக்கு பஸ்ஸஸ் டிபார்ச்சர் ஆகும்னு பார்த்துடலாமா? திருச்செந்தூர், திருநெல்வேலி, ராமேஸ்வரம், கம்பம், தேனி, குமுளி, போடி, கொடைக்கானல், பழனி, பொள்ளாச்சி, திண்டுக்கல், பள்ளப்பட்டி, மதுரை இந்த ஊருக்கு போகிற பஸ்ஸஸ் எல்லாமே இந்த ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்ம்லேருந்து டிபார்ச்சர் ஆகுங்க. செகண்ட் பிளாட்ஃபார்மில் இருந்து பார்த்தோம் அப்படின்னா பெங்களூர், ஒசூர், நாமக்கல், திருச்செங்கோடு, சேலம், திருவண்ணாமலை, ஏற்காடு, ராயவேலூர், எடப்பாடி இந்த ஊருக்கு போகிற பஸ்ஸஸ் எல்லாமே செகண்ட் பிளாட்ஃபார்ம்லேருந்து டிபார்ச்சர் ஆகும்.
தேர்டு பிளாட்ஃபார்ம்ல இருந்து பார்த்தோம் அப்படின்னா மணப்பாறை, இடையப்பட்டி, துவரங்குறிச்சி, வீரப்பூர், கடவூர், திருச்சி, புதுக்கோட்டை, காரைக்குடி, நாகூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், கும்பகோணம், பாண்டிச்சேரி, முசிறி, துறையூர் இந்த ஊருக்கு போகிற பஸ்ஸஸ் எல்லாமே பிளாட்ஃபார்ம் நம்பர் 3லேருந்து டிபார்ச்சர் ஆகுங்க. அடுத்து இந்த ஃபோர்த்து பிளாட்ஃபார்மில் பார்த்தோம் அப்படின்னா சென்னிமலை, முத்தூர், ஈரோடு, ஊட்டி, திருப்பூர், கோவை இந்த ஊருக்கு போகிற பஸ்ஸஸ் எல்லாமே ஃபோர்த்து பிளாட்ஃபார்ம்லேருந்து டிபார்ச்சர் ஆகுங்க. First, second, third, fourth platforms எல்லாமே நல்லா லென்த்தான பிளாட்ஃபார்ம்ஸாக தந்திருப்பாங்க. ஃபிஃப்த்து அண்டு சிக்ஸ்த்து மட்டும் பார்த்தோம்னா சின்ன பிளாட்ஃபார்ம்ஸாக தந்திருப்பாங்க. அதுக்கு பக்கத்தில் தான் பார்த்தோம் அப்படின்னா அந்த டவுன் பஸ்ஸஸ்க்கான ஸ்பேஸும் தந்திருப்பாங்க. ஃபிஃப்த்து பிளாட்ஃபார்மில் பார்த்தோம் அப்படின்னா தாராபுரம், பழனி, பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை இந்த ஊருக்கு போகிற பஸ்ஸஸ் எல்லாமே ஃபிஃப்த்து பிளாட்ஃபார்ம்லேருந்து டிபார்ச்சர் ஆகும். சிக்ஸ்த்து பிளாட்ஃபார்ம்லேருந்து பார்த்தோம் அப்படின்னா சென்னை, பெங்களூர், திருப்பதி, திருச்செந்தூர், நாகர்கோவில் இந்த ஊருக்கு போகிற பஸ்ஸஸ் எல்லாமே சிக்ஸ்த்து பிளாட்ஃபார்ம்லேருந்து டிபார்ச்சர் ஆகுங்க. இங்கே ரெஸ்ட் ரூம்ஸ்னு பார்க்கையில் full and full free rest ரூம்ஸை provide பண்ணியிருக்காங்கங்க. ரெண்டு ரெண்டு பிளாட்ஃபார்ம்ஸ்க்கு சென்டராக லாஸ்ட்டில் தந்திருக்காங்கங்க. இங்கே ஒன்று, அப்புறம் இங்கே ஒன்று, அப்புறம் அந்த சைடு வந்து 3 தந்திருப்பாங்க. மொத்தம் 5 ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டிஸ் தந்திருக்காங்க. எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரி ஸ்டீல் பெஞ்சஸும் தந்திருக்காங்க. வாட்டர் ஃபெசிலிட்டி அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பஸ் ஸ்டாண்டில் நிறையா இடத்துல தந்திருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் ஏகப்பட்ட இடத்துல பியூரிஃபைடு வாட்டர் ஃபெசிலிட்டியும் தந்திருக்காங்க. நிறையா இடத்துல ஃபயர் எக்ஸ்டிங்யூசர்ஸ் தந்திருக்காங்க. அப்புறம் உட்கார்ற இடத்துல ஃபேன் தந்திருக்காங்க. அப்புறம் அந்த ஃபயர் அணைக்கிற வாட்டர் ரோப் அது தந்திருக்காங்க. எல்இடி ஸ்க்ரீன்ஸ் தந்திருக்காங்க. சிசிடிவி கேமராஸும் தந்திருக்காங்க. இன்னும் நிறையா கடைங்க திறக்க வேண்டியது இருக்குங்க. ஒரு சில கடைகள் தான் திறந்துருக்காங்க. இன்னும் ஃப்யூச்சரில் மற்ற கடைகளும் திறந்துருவாங்க. இங்கே Karur new bus ஸ்டாண்டில் வந்து புறக்காவல் நிலையமும் இருக்குங்க. அதனால ஏகப்பட்ட போலீஸ் வந்து ரவுண்ட்ஸ்லேயே தான் இருக்காங்க. Karur மக்களே, உங்களுக்கு வந்து செல்ஃபி பாயிண்ட்டும் ஒன்று ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. எல்லோரும் இப்போ தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஃப்யூச்சரில் இது எங்கேயாச்சும் ஒரு சென்டர் பாயிண்ட்டாக பார்த்து நட்டு வச்சுருவாங்க, பார்க்கலாம். அதுக்கப்புறம் முடிஞ்சால் நம்ம வந்து ஒரு செல்ஃபி எடுத்து போஸ்ட்டு போட்டுடலாம்.
Guys, இது வரைக்கும் இந்த Karur புதிய பேருந்து நிலையமோட ஃபுல் EXPLORING vlog-உம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்னோட ஒரு சின்ன தாட்டை சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் என் பண்ணிக்கிறேங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிய பஸ் ஸ்டாண்டில் எல்லாமே தந்திருக்காங்க. ஃபெசிலிட்டிஸும் அம்யூனிட்டிஸும் மக்களுக்கு தேவையானது எல்லாமே தந்திருக்காங்க. அது என்னதான் அவங்க தந்திருந்தாலும் நீட் அண்ட் க்ளீனாகவே இருந்தாலும் மக்களாகிய நம்மளும் அப்புறம் அங்கே க்ளீனிங் பண்ணுற ஸ்டாஃப்ஸும் அதை பக்காவாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டால் இன்னும் காலாங்காலத்துக்கு அந்த அம்யூனிட்டிஸ் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே நீடிக்கும் அப்படிங்கிறது என்னோட ஒரு வேண்டுகோள். எதையுமே உடைக்காமல் சேதப்படுத்தாமல் இருந்தாலே போதும். க்ளீன் பண்ணுறவங்க அதை பக்காவாக க்ளீன் பண்ணிடுவாங்க. சரி, ஓகேங்க. வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் like, comment, share and travelling enforcer channel இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்க அந்த ஆப்ஷனையும் கொடுத்துருங்க. அடுத்த சூப்பரான வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன் கைஸ். டாடா, பாய்.